வரப்போகிற போகியை நம்ம சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் கொண்டாடுறதுக்காக நாங்கள் எல்லாரும் இப்போ புகையில்லா போகியை கொண்டாடுறதுக்காக நாங்கள் ஆளுக்கு ஒரு ஒரு செடி மரம் கன்று நட்டு சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் சுத்தமாக தூய்மையாக இருக்கணும்னு கொண்டாட போகிறோம். எந்த பிளாஸ்டிக்கு, டயருங்க, டியூப் எதையும் எரிக்காமல் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாமல் ஒரு செடியை நட்டு வளர்க்க போகிறோம்.
இப்போ வந்து நாங்கள் எங்கள் ஸ்கூல் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி இலவசமாக மரக்கன்றுகள் வந்து தராங்க. இதை நம்ம வந்து வீட்டில் எடுத்துகிட்டு போய் வளர்த்து நம்மளும் வந்து நிறையா மரக்கன்றுகளை வளர்த்து இந்த பூமியில் வந்து மரங்களை வளர்க்கணும். பூமியை வந்து மாசுபடுத்தாமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த போகி பண்டிகையை புகையில்லா போகி பண்டிகையை நம்ம கொண்டாடணும். பிளாஸ்டிக்
சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் தரக்கூடாதுன்னு தான் நாங்கள் இந்த முயற்சியை எடுக்கிறோம் இன்னைக்கு. இதை மாதிரி எங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் எடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
பிளாஸ்டிக் பொருட்கள், டயரு இது எல்லாத்தையும் வந்து எரிக்கிறது, இது எல்லாத்தையும் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ நம்ம வந்து சேஃபான பூமியை வந்து வளர்க்குறதுக்கு ட்ரை பண்ணணும்.
நம்மளுக்கு அப்புறம் வர ஜென்ரேஷனுக்காக நம்ம சின்னதாக ஒரு ஹெல்ப் பண்ணணும்னா நம்ம இந்த மாதிரி எதாவது பண்ணிட்டு போகணும். அதனால தான் இந்த மரக்கன்று இன்னைக்கு நாங்கள் செய்கிறத இன்னும் பல பேர் செய்யணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
போதும் அங்கிள்.
<laughs>
எனக்கு டைலாக் எதாவது சொல்லுங்க, நானும் பேசிருப்பேன். நீங்க ஒவ்வொரு நாளும் ஒண்ணு பேசுவாரு. சுற்றுச்சூழல் ஒரு கொஸ்டின் எனக்கு.